ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தீபாவளிக்காக காராசேவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடலை மாவு நாலு கப்பு போட்டுக்கலாம். கடலை மாவு எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் அரிசி மாவும் அளக்கணும். நாலு கப்பு கடலை மாவு எடுத்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி காராசேவ் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸிங்க. தீபாவளின்ட்டு இல்லை, எப்போ வேணாலும் நம்ம செய்துக்கலாம். அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். ஈவினிங் டீ டைமுக்கு வேணாலும் கொஞ்சமாக போட்டு செய்துக்கலாம். அளவு இதே அளவு தாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அப்படியே மிக்ஸி ஜார் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுலேயே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு வந்து நல்லா அரைப்படாத மிளகெல்லாம் அப்படியே எடுத்துட்றேன். எனக்கு வந்து முறுக்கச்சி வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது ஓட்டை, அதில் அடைப்பட்டுரும். அதனால் மறுபடியும் எடுத்து அரைச்சி போட்டுக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுறலாம். ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஆப்ஷனலுங்க. உங்களுக்கு மிளகுத்தூளே போதும்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூளும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்காங்க. இந்த மாவுக்கு வந்து இந்த உப்பு சரியாக போகும். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். உப்பு நல்லா கரையட்டும், அப்படியே வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ எண்ணெய் ஸ்டவ்வில் காய்ச்சிக்கிறேன். அறுபது எம்எல் கப்பில் ஒரு கப்பு எண்ணெயும் மறுபடியும் ஒரு பாதி கப்பு எண்ணெயும் ஊற்றிருக்கேன். மொத்தமாக நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் எண்ணெய் ஊற்றி தாங்க செய்தேன். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும். அதுக்குள்ளார உப்பு போட்டு வச்சுருந்த பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றி மாவில் நல்லா கலக்கி விட்டுறலாம். உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருக்கணும். நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு தெரியும் உப்பு சரியாக போச்சான்னு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு கொஞ்சம் மாவு போட்டு பார்க்கலாம். எண்ணெய் இன்னுமே நல்லா காயணும். மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு அந்த எண்ணெய் எடுத்து அப்படியே ஊற்றிடலாம். மாவில் எண்ணெய் எடுத்து ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். கை வைக்க வேண்டாம். கொஞ்சம் எண்ணெய் ஆறினப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் சுடுறதுக்காக. எண்ணெய் காயட்டும், சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மாவில் நல்லா ஆறினப்புறம் மா கை வச்சு மாவு நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ உப்பு சரியாக போச்சான்னு பார்த்தேன். எனக்கு உப்பு சரியாக போச்சுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். நம்மளுக்கு முறுக்கு மாவு மாதிரி கெட்டிமாக இருக்க தேவையில்ல, அதோட கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும் மாவு. முறுக்கு மாவோட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். நான் எண்ணெய் ஊற்றி தாங்க செய் மாவு பிசைஞ்சேன். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அப்படியே நீங்கள் பேக்கரியில் வாங்குற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நல்லா பிசைஞ்சிட்றேன்.
நல்லா கை கழுவிட்டு வந்துட்டுங்க. மாவு மறுபடியும் எடுக்கும்போது தண்ணியில் கை நனைச்சிட்டு அப்புறம் எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். மாவு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பதம் பாருங்கள். எப்படி அமுத்துறீங்களோ ஷேப் அப்படியே நிற்கும். இப்போ எடுத்து அப்படியே நம்ம முறுக்கச்சில் போட்டுக்கலாம். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு காராசேவ் வந்து நல்லாயிருக்கும். கருவேப்பிலையை கழுவி எடுத்து வச்சிடறோம். இப்போவே எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சப்புறம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சப்புறம் போட்டு எடுக்கலாங்க. அப்போ தான் காராசேவ் வந்து எண்ணெய் கோக்காமல் இருக்கும். அப்படியே காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா மேலே அப்படியே கொஞ்சம் எண்ணெய் சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்படி நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்குங்க. நான் அது வரலும் இருக்காது, காலி ஆகிடும். நல்லாவே இருக்கும். முதல் தடவை நம்ம முதல் ஈடு போடும்போது கொஞ்சம் கம்மியாகவே சுற்றி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் நிறைய நிறைய போட்டு எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் இடைவெளி அதிகமாக இருக்குன்னா நம்ம எடுக்கும் போதே உடஞ்சிரும். கொஞ்சம் நெருக்கமாக போட்டிங்கன்னா உடையாமல் அப்படியே வந்துடும். எப்படி இருந்தாலும் உடச்சி தான் நம்ம சாப்பிட போகிறோம். காராசேவ்னா கொஞ்சம் நல்லா உடச்சி விட்டுருவோம். பாருங்கள், அடுத்த ஈடு போட்டு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு எள்ளு விருப்பப்பட்டாலும் போட்டுக்கலாம். நான் எள்ளு போட கிடையாது. அதே போல் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாம். இப்போ முந்திரியும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். முந்திரியும் நல்லா வறுத்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டுடலாங்க. அந்த ஆயிலெலாம் நல்லா இழுக்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டிங்கன்னா படபடபடன்னு வெடிக்கணும். ஸ்டவ் அணைச்சிடலாம், இல்லைனா கருகி போயிடும். போட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். நல்லா படபடன்னு வெடிக்கணும். கருவேப்பிலையும் இந்த காட்டன் கிளாத் மேலேயே போட்டுக்கலாம். எண்ணெயெல்லாம் இழுத்துரும் காட்டன் கிளாத்து. கருவேப்பிலை நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. கையில் உடச்சி காமிச்சேன் பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை வேகாமல் இருந்துச்சுன்னா கூட காராசேவ் மொத்தமாக வீணாக போயிடும். உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா பாருங்கள், படபடன்னு உடையுது. பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டலாம், முந்திரியும் போட்டலாம். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான சூப்பரான காராசேவ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.